Hi friends, welcome to my channel. Today dish பார்த்தீங்கன்னா முட்டை முருங்கைக்காய் பொரியல்.
டிஷ் தான். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா மெயின் திங் முருங்கைக்காய், அப்புறம் வந்து ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கடுகு, எண்ணெய், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தண்ணி. ஃபஸ்ட்டு வந்து நான் அடுப்பு பற்ற வச்சுருக்கேன், கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நிறையவே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் காயணும். அதுக்குள்ளே நம்ம வந்து கடுகு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன் நான். வாங்க, கடுகு பொரிஞ்சிச்சு. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நீங்கள் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து அப்புறம் என்ன பண்ணால் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக இருந்ததுனால நான் ஒரு வெங்காயம் எடுத்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கட் வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு வெங்காயம். அதை வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் சேர்க்கும் போது சீக்கிரமாக கல் உப்பு தான் எடுத்துருக்கேன், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு போட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனது சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நான் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ வந்து ஒரு மூடி வச்சு மூடிடலாம். இப்படி மூடி வைக்கிறதுனால வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரமா நல்லா வதங்கி வரும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு மூடி திறந்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் வச்சேன். அதுலேயே நல்லா வந்து தக்காளி வந்து கொஞ்சம் மசிஞ்சு வருது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி வச்சுக்கலாம். இன்னும் நல்லாவே வந்து தக்காளி வெங்காயம் வந்து வதங்கி வரும்.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். சாரி, இன்கிரீ இன்க்ரீடியன்ஸ்ல வந்து மஞ்சத்தூள் சொல்லலாம். மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சிருக்கேன். இது ரெண்டுமே நம்மளுக்கு தேவைப்படுது, நான் சொல்ல மறந்துட்டேன். அதே மாதிரி உப்பு சொல்லலை. உப்பு உப்பு வந்து ரொம்ப முக்கியமான பொருள், அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி நல்லா மண் நல்லா மசிஞ்சு வந்துருக்கும். நல்லா வதங்கி இருப்பாங்க. இந்த மாதிரி நல்லா நல்லா அமுக்கி விட்டுருப்பாங்க. நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். இப்போ ஒரு ஒரு கால் ஸ்பூனுக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் நான். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் எனக்கு இருக்கு, கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கணும். நல்லா தேடி வந்து நல்லா போட்டு நல்லா மைய வதக்கிக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்கணும். நல்லா அப்படியே கிளறி விடுங்க. அந்த மஞ்சத்தூளுடைய வாசனையும் இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் எல்லாம் வந்து இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா போயிடும். நல்லா ஸ்மெல் வந்து அதிகமாக வரும். இப்போ வதக்கிட்டு இப்போ என்ன சேர்த்துக்கலாம்னா பாருங்க, எண்ணெய் வந்து தனியாக வந்துச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். இதான் வந்து கரெக்டான பதம். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா மெயின் இன்க்ரீடியண்டான ஃபர்ஸ்ட் இதெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். செய்யும் போதே இதெல்லாம் எடுத்து வச்சிடணும். நான் வந்து அப்படியே வச்சுட்டுருக்கேன். இப்போ முருங்கைக்காய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த இது எண்ணெயில முருங்கைக்காய் வந்து நான் கட் பண்ணி தண்ணியில வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அது வந்து போட்டுக்கிறேன். இந்தாங்க. இதை போட்டு அப்படியே ஒரு கலர் அடி பிடிக்கும் இஞ்சி பூண்டு போட்டோன்னே. அதனால கொஞ்சம் கலரிங்கே பார்த்துக்கோங்க. அதனால கலரிங்கே வந்து இருக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் விட்டீங்கன்னா கூட அடி பிடிச்சிடும். இப்போ வந்து கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் விட்டுட்டோம். ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு செகண்ட் வந்து அப்படியே விடுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் வச்சிருக்கேன் நான், அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்க வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவேன், அதனால நான் வந்து ஒரு ஸ்பூனே எனக்கு வந்து போதும். காரம் மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா கலர் கிளறிடுங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வேகத்துக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்மளுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நல்லா கிரேவியா வேணும்னா நிறைய தண்ணி வச்சுக்கலாம். நல்லா குழம்பு மாதிரி வேணும்னா நிறைய தண்ணி வச்சுக்கலாம். நமக்கு வந்து கிரேவியா கட்டியா வேணும், திக்கா இருக்கணும். அதுக்காக வந்து நான் கொஞ்சமா தண்ணி விட்டு இதை வேக வச்சுக்கிறேன். தாங்க வெந்துட்ட பிறகு நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து இதுக்கு முக்கியமான பொருள் ஒண்ணு போடவே இல்லை பாருங்க. இப்ப தண்ணி ஊத்திட்டோமா, இந்த ஸ்டேஜ்ல உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு ஆனியன் கூட போட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆனியன் மட்டும் போட்டேன். இப்போ வந்து குழம்பு அந்த முருங்கைக்காய் வேக முருங்கைக்காய்க்காக கொஞ்சம் உப்பு வந்து போட்டுக்கிறேன். இந்த கிரேவிக்காக உப்பும் போட்டோம். அப்பப்பவே இங்க இருக்கிற பொருளெல்லாம் நம்ம எடுத்து வச்சிடணும் செய்யும் போதே. இப்ப பாத்தீங்கன்னா உப்புலாம் போட்டு நல்லா கலக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு நல்லா திக்கான கிரேவியா வேணும், அதுக்காக அப்படியே இதை வந்து மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தொக்கு பாத்தீங்கன்னா எனக்கு ஏற்ற மாதிரி நல்லா எண்ணெயை பிரிஞ்சு நல்லா திக்கா வந்திருக்கு. இன்னமும் கூட நீங்க விடலாம். முருங்கைக்காய் வெந்துடுச்சா பாருங்க. வெந்துருச்சு, முருங்கைக்காய் கூட வெந்துடுச்சு நல்லாவே. முருங்கைக்காய் வெந்துச்சா பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான கிரேவியா ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும்னு நினைக்கிறேன். சிம்ல வச்சுக்கோங்க அடுப்பு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அடுப்பு சிம்ல வச்சுக்கோங்க, எல்லாம் காந்து போயிடும். பார்த்தா தெரியும் நல்லா. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம் சிம்லேயே நான் வந்து வேக வச்சுக்கினேன். இப்போ வந்து முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த அவ்வளோதான் முருங்கைக்காய் பொரியல் வந்து நம்ம ரெடி. சிம்பிளான முருங்கைக்காய் பொரியல் வந்து ரெடி. நான் இந்த டைம்ல என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்து முட்டை வந்து ஆப்ஷனல். நான் வந்து முட்டை ஊற்றி செய்கிறேன். அதனால ஒரு முட்டையை வந்து நான் இப்போ இதுக்கு உடச்சி ஊற்றிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு முட்டை வந்து ஊற்றிக்கிறேன். இது வந்து நம்ம இங்கேயே வந்து ஃபர்ஸ்ட் நல்லா நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் முட்டை ஊற்றணும். தண்ணி இருக்கும்போது முட்டை ஊற்றினீங்கன்னா குழம்பு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி திரிஞ்சு திரிஞ்சு வரும். பார்த்தீங்கன்னா நான் முட்டை போட்டு நல்லா இந்த குழம்பு கரைச்சி நல்லா கிளறிட்டீங்கன்னா சுவையான முட்டை முருங்கைக்காய் குழம்பு, முருங்கைக்காய் கிரேவி. சாதா நீங்க நார்மலா முட்டை ஊத்தாத சாப்பிட்டா அது முருங்கைக்காய் கிரேவி சிம்பிளா. இது வந்து முட்டை முருங்கைக்காய் கிரேவி சொல்லுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. Please subscribe my video. இதே மாதிரி நிறைய ஃபுட் ரிலேட்டிவ் வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.